Hi friends, welcome back to my channel. இப்போ என்ன வீடியோ அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இப்போ என்ன வீடியோனா, போன வாரம் செவ்வாய்க்கிழமை மாமா திருச்செந்தூர் போயிருந்தாங்க உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட வீடியோ ஷேர் பண்ண முடியல. ஏன்னா நான் பீரியட்ஸ் டைம் ஆயிடுச்சு, என்னால் 5 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடியோ போட முடியும். இப்போ சாமி ரூம்குள்ளே வந்திருக்கேன். நம்ம சாமி ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேறியுது. என்ன வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து திருச்செந்தூர்லேருந்து ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. திருச்செந்தூர்லேருந்து நம்மளுக்கு வந்து முருகர் வந்திருக்காங்க. இதுதாங்க நம்மளோட முருகரோட அருள்னு சொல்கிறேன். எங்கே இருந்தாலும் நம்ம மனசார முருகரை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முருகர் வந்து நம்மளை வந்து சேர்ந்துருவாங்க. நம்மளே வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருந்து நம்ம முருகர் சாமி எங்களை சோதிக்கிறேன்னு கேட்டாலும் சோதனை கொடுத்துட்டு அப்புறமா நம்மளுக்கு வந்து நல்லது தாங்க பண்ணுவார். முருகரை கும்பிடுறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக சோதனை நடக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து கயிறு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் வாங்கலை. அப்புறமா வந்து குன்றக்குடி, பழமுதிர்ச்சோலை 3 கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த கோயிலேருந்து இந்த நீர், அப்புறமா வந்து மஞ்சள் குங்குமம். இது வந்து எந்த கோயில், திருச்செந்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்த ஃபோட்டோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுதான் நடந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.